Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் திரைப்பட ஆராய்ச்சியாளர், மூத்த பத்திரிகையாளர் மற்றும் பன்முக ஆற்றல் கொண்ட திரு வாமனன் ஐயா அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா nadigar thilagam sivaji Ganesan அவர்கள் பல அதாவது சீரியஸான ரோல்கள்லாம் பண்ணியிருக்காரு. அதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹாஷ்யம், ஒரு மக்களை மகிழ்விக்கும் படமான ஒரு தெனாலிராமன்ற ஒரு படத்தை நடிச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்க.
தெனாலிராமன், தெனாலி அப்படின்னா இந்த ஊர் இப்பொழுது ஆந்திர பிரதேசத்தில் இருக்கிறது. அந்த ஊர் குண்டூர் மாவட்டம் என்று நினைக்கிறேன். அப்போது அது தெலுங்கு ஒரு பிரதேசம். அந்த தெலுங்கு பிரதேசமாக இருந்தாலும் அது சென்னை மாகாணம் என்று இருந்தபோது அது நம்ம நாட்டில் தான் இருந்தது. அதில் தெனாலியில் பார்த்தா ஒரு நினைவு இதில் காமராஜர் அவர்கள் தான் அதை திறந்து வைத்தார்கள் அந்த காலத்தில். அப்படி இருந்த ஒரு இடம். ஆனாலும் இந்த தெனாலி ராமகிருஷ்ணன், தெனாலி என்று ராமன் என்று சொன்னால் அது தெலுங்கு மக்களுடைய இதோட கலந்தது. அவர்களுடைய பண்பாடோடு அவர்களுடைய என்ன சொல்கிறேன்னா ஃபோக் லிட்ரேச்சர் மாதிரி இருக்குது அதில். அப்படிப்பட்ட ஒரு வேடத்தை இவர் ஏற்றுக்கொண்டு அதை திறம்பட செய்தார். அந்த தெனாலிராமன் அப்படிங்கிறவர் விகடகவி என்று சொல்லுவார்கள். விகடகவின்னு எப்படி வந்தது அப்படின்னா, அதை தான் பாலிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ஆங்கிலத்தில் சொன்னால் தான் அது சரியில்லை, அது இங்கேயே முன்னாடியே இது இருந்தது தான். விகடகவின்னு இந்த பக்கத்துலேருந்து படித்தாலும் விகடகவி தான், இந்த பக்கத்துலேருந்து படித்தாலும் விகடகவி தான். அப்படி என்ன அர்த்தம்னா, ஏதாவது ஒரு சம்பவம் நேருகிற பொழுது அதை பலவித கோணத்திலிருந்து பார்க்கக்கூடிய ஒரு சமாச்சாரம் உள்ளவர். அது இப்படி தான் அப்படின்னு ஒன்றுத்தில் சிக்கி விடாமல் எப்படி அதற்கு ஒரு தீர்வு, இப்போ out of the box solution அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அப்படின்னா என்னென்னா, ஒரு பிரச்சனை வருகிற பொழுது அந்த பிரச்சனைக்குள்ளேயே அழுந்தி விட்டால் அதை தீர்க்க முடியாது. அப்படி வேறு விதமாக தீர்க்கலாம். அது ஹாஸ்ய உணர்ச்சியால் அதை தீர்க்கலாம்ங்கிறது அந்த தெனாலிராமன் பாத்திரத்தில் கிடைக்கிறது. அது தெனாலிராமன் அந்த வேடத்தில் நிறையா தெய்வீகம் அந்த இதெல்லாம் இருக்குது. அந்த இதில் பார்த்தா அப்போது கண்ணதாசன் தான் அந்த படத்துக்கு திரைக்கதை வசனம் தமிழில் எழுதினார். அப்போது எழுதினால் கண்ணதாசனால் அதை அப்போது அவர் திமுகவில் இருந்தார். ஆனால் சிவாஜி அவர்கள் திமுகவிலிருந்து வெளிவந்து விட்டார். அவருக்கு எந்த விதமான வரம்புகளோ வேலிகளோ நியதிகளோ இல்லை. நடிப்பு ஒன்றுதான், பாத்திரம் ஒன்றுதான், அந்த கலை ஒன்றுதான் நியதி, அப்படி இருந்தது. ஆனால் கண்ணதாசனுக்கு பல பிரச்சனைகள் இருந்தது அதில். அது எந்த மாதிரி பிரச்சனை இன்னும் பார்த்தா, கண்ணதாசன் வந்து அந்த காலகட்டத்தில் திமுகவில் இருந்தால் ஒரு தெய்வத்தை வந்து சொல்லக்கூடாது, குறிப்பாக இந்து தெய்வங்களை சொல்லக்கூடாது, புராணங்கள்லாம் பொய் முற்றிலுமாக என்றெல்லாம் நம்பிக்கை இருந்ததுனால இங்கே என்ன வந்ததுன்னா, அந்த படத்துக்கு முன்னாடி அது BS ரங்காங்கிறவர் தான் எடுத்தார். அவர் பெரிய கேமராமேன், டைரக்டர், ப்ரொடியூசர். அவர் முதல்ல ஒரு கண்ணதாசன் கேட்டுக்கொண்டு அங்கே ஒன்று போட்டார். இந்த படத்தில் சில இடங்களில் காணப்படும் வைதீக கருத்துக்கள் தெலுங்கு மூலத்திலிருந்து திரு முருகதாசா அவர்களால் மொழிபெயர்த்து சேர்க்கப்பட்டவை. இவை வசனகர்த்தா திரு கண்ணதாசன் அவர்கள் எழுதியதும் அல்ல, அவர் கருத்தும் அல்ல. தெலுங்கில் எழுதியவர் சமுத்ராலா, தமிழாக்கம் செய்தவர் முருகதாசா அப்படின்னு ஏன் கொடுக்க வேண்டியிருந்ததுன்னா, நான் அல்லப்பா தெய்வத்தை பற்றி ஏதாவது வந்ததுன்னா நான் சொல்லலை அதை அப்படின்னு கண்ணதாசன் அறிவிக்க வேண்டிய நிலையில் அந்த படத்தில் இருந்தார். ஆனால் சிவாஜி அவர்களுக்கு நான் சொன்னது போல் அந்த வரம்புகள் இல்லாததன் காரணமாக அவரால் வெவ்வேறு பாத்திரங்களை நடிக்க முடிந்தது.
அதான் சார், அதாவது விஜயநகர சாம்ராஜ்யத்தில்
கிருஷ்ணதேவராய.
கிருஷ்ணதேவராயர் அவருடைய அமைச்சரவையில் தான் அவர் தெனாலிராமன் இருந்திருக்காரு இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்
அந்த விஜயநகர சாம்ராஜ்யம் எப்படி அப்படி கட்டமைத்து கொண்டு வந்தாங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது எப்படின்னு பார்த்தா நீங்கள் ஒரு பார்க்குறேன் பாருங்க, அந்த நூல் எடுத்துக்கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தேன். அதை வந்து பார்த்தா ராபர்ட் சியூவெல் அப்படின்னு ஒரு நம்ம கலோனிய ஆட்சியின் பொழுது அவர் இங்கு ஒரு நீதிபதியாக இருந்தார். அவர் வந்து விஜயநகர் த ஃபர்காட்டன் எம்பையர் அப்படின்னு ஒரு நூல் எழுதினார். 1336 அந்த காலகட்டத்திலிருந்து தென்னாட்டிலே சுமார் 250 ஆண்டுகள் அந்த விஜயநகர சாம்ராஜ்யம் மிக ஓங்கிய பெரிய அளவில் இருந்தது. அது அப்படி இருந்த ஒரு ராஜ்யம் கிருஷ்ணதேவராயனுடைய காலத்திலே அது பெரிய அளவில் உச்சத்தை எட்டியது என்று சொல்லலாம். இப்போது உங்களுக்கு நம்ம கோயில்களில் போகும்போது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க சிலது ராஜகோபுரம் ராஜகோபுரம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ராஜகோபுரம்னா என்ன அப்படின்னு கேட்டால், கிருஷ்ணதேவராயர் கட்டிய கோபுரம் என்பதால் ராயகோபுரம் ராயகோபுரம் என்று பெயர் வந்து அது ராஜகோபுரமாக மாறியது. அந்த அளவுக்கு தென்னாட்டிலே முஸ்லீம்களுடைய ஆதிக்கம் மேற்க வந்து இதில் வடக்க வந்து முகலாய சாம்ராஜ்யம்லாம் இருக்கும் பொழுது அந்த 14வது நூற்றாண்டின் இடைப்பகுதியிலே இந்து ராஜ்யங்களை, இந்து மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ராஜ்யமாக, அதற்காக அதை சில பேர் சொல்கிற மாதிரி ஒரே வெறுப்பு மற்றவர்களை பற்றின்னு இல்லை, அவங்களுடைய இதிலேயே முஸ்லிம்களும் இருந்தார்கள், சைன்யத்திலே சேனையிலேயே இருந்தார்கள். அவர்களால் தான் கடைசியில் வீழ்ச்சி விட்டுறது இந்த விஜயநகர சாம்ராஜ்யம் என்று சொல்பவர்களும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மிக உயர்ந்த ஒரு சாம்ராஜ்யமாக விஜயநகர சாம்ராஜ்யம் அமைந்தது. அந்த விஜயநகர சாம்ராஜ்யத்தை பற்றி நான் சொன்னது போல ராபர்ட் சுவல் அவர்கள் த ஃபர்காட்டன் எம்பையர் என்று சொல்கிறார். ஃபர்காட்டன் அப்படின்னா ஒரு காலகட்டத்திலே இந்தியாவினுடைய சரித்திரத்தை எழுதியவர்கள் முற்றிலுமாக இப்படி இருந்த சேர சோழ பாண்டியர்களையெல்லாம் ஓரளவுக்கு மறைத்தது போலவே 250 ஆண்டுகள் இருந்த அந்த விஜயநகர பேர் அரசினுடைய பெரிய புகழையெல்லாம் மறைத்து விட்டார்கள். இப்போ நாம் கொஞ்சம் இன்னும் தீர்க்கமாக அதற்குள் போக வேண்டும்னா எத்தனையோ போகலாம். ஆனால் திரைப்படங்களிலே ஒரு அறிமுகமாக இருப்பது இந்த தெனாலிராமன். அதில் தெலுங்கில் ஏபி நாகேஸ்வர ராவ் நடித்தார்கள். அது ஒரு அந்த அந்த காலத்தில் அமைந்த கதை என்று உள்ளது. அப்போது அந்த கதையை உற்று நோக்கினால் நாம் அந்த காலத்தில் என்னெல்லாம் இருந்திருக்கக்கூடும், அதனுடைய ஆபத்துக்கள் எல்லாம் என்ன, அந்த சாம்ராஜ்யம் கண்ட ஆபத்துக்கள் எல்லாம் என்ன என்பதையெல்லாம் ஓரளவுக்கு அதிலிருந்து யூகித்து கொண்டு பிறகு நம்முடைய சரித்திர தேடல்களை நாம் தொடங்குவதற்கு உரிய ஒரு படமாக nadigar thilagam நடித்து காட்டிய தெனாலிராமன் விளங்குகிறது.
கண்டிப்பா சார். நீங்க சொல்றத பார்த்தீங்கன்னா, அப்ப ஏதோ ஒரு கஷ்டமான சூழ்நிலைகள் அங்க இருந்திருக்கணுன்ற மாதிரி சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்,
அது என்ன மாதிரியான சூழ்நிலைகளா இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதான் என்னென்னா அங்கே விஜயநகர சாம்ராஜ்யம் இவ்வளவு செல்வச் செழிப்புடன் இருக்கிறது. அதற்கு எதிரியாக அங்கே வெவ்வேறு இந்த சுல்தான்கள் பல விதமான கோல்கொண்டா சுல்தான், பாமனி சுல்தான் என்று பலர் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்திலே அங்கு அந்த ராஜ்யத்திற்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை எல்லாம் தெனாலிராமன் படம் நன்றாக சித்தரிக்கிறது. ஒரு இடத்துல ஒரு தவறாக எண்ணப்பட்டு என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், தெனாலிராமனை கழுத்தளவு புதைக்க விட்டு அதை அவங்க யானையால் அந்த இது பண்ணிடணும், அவரை கொண்டு விட வேண்டும் என்கின்ற ஒரு தண்டனை வந்து விடுகிறது. அந்த நிலையில் அவர் இருக்கும் பொழுது இந்த தெனாலிராமன் எதை கேட்கிறார் என்று சொன்னால், இந்த விஜயநகர சாம்ராஜ்யத்திற்கு ஆபத்தை விளைவிக்க சிலர் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சூழ்ச்சிகளை அவர் காதுற கேட்கிற ஒரு இது வருகிற பொழுது என்ன செய்வது என்று அவர் தான் எப்படி தப்பிக்க வேண்டும் என்று கூட யோசனை செய்யவில்லை. இப்பொழுது நாட்டிற்கு இப்படி பேர் ஆபத்து வந்திருக்கிறது, இதை நாம் என்ன செய்வது, எப்படி தப்பிப்பது என்று யோசனை செய்து அந்த இடத்திலிருந்து தப்பித்து எப்படியாவது இந்த நாட்டை காப்பதற்கு நாம் நம் முன்னெடுப்புகளை செய்ய வேண்டும் என்று அதில் செய்கிறதெல்லாம் அங்கே காட்டுறாங்க. அந்த மாதிரி நாடு அப்படின்னு வந்தால் அது நாம் அதற்கு வந்து நமக்கு ஒரு நாடு இவர் சொன்ன மாதிரி அதை நாடு அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி பாட்டு வரல. அதில் அந்த காலகட்டத்தில் அப்படி வீரியத்தோடு எளிமையாக போடக்கூடிய இதெல்லாம் இல்லை. விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசை தான் அந்த படமும். ஆனாலும் அவங்கள அப்படிங்கிறது செய்யாமல் அது கூட போட்டிருக்கலாம். அந்த ஒரு எப்படிப்பட்ட ஒரு சாம்ராஜ்யம், இந்த சாம்ராஜ்யத்தில் எப்படிலாம் இருக்குது, எப்படி நன்மைகள்லாம் இருக்குது அப்படின்னு அழகாக ஒரு பாடல் போட்டால் அது ரொம்ப அழகாக இருந்திருக்கும். ஆனால் அப்படியெல்லாம் அப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ஸ் கொடுக்கல அவங்க. கண்ணதாசனை பிற்காலத்தில் சொல்லுவாங்க, சிவாஜி படங்கள்லாம் கூட எந்த பாட்டை போட வேண்டும், எந்த இடத்தில் போட வேண்டும், அது எப்படி எடுக்க வேண்டுமெல்லாம் சொல்லுவாராம் கண்ணதாசன். சிவாஜி படங்களுக்கு பாவ மன்னிப்பு இந்த மாதிரி இடத்துலலாம் இந்த இடத்துல போடும் அப்படின்னு பீம்சிங் அவர்களிடம் சொல்லி, அவர் பீம்சிங் கேட்பார். அது அப்படியே கேட்டது மட்டும் இல்லை, அந்த பாடல் நன்றாக வந்த பிறகு அதை இன்னும் மிளிர வேண்டும் என்கின்றபடியிலே எடுப்பார்கள். அப்படிலாம் இருக்கக்கூடிய ஒரு காட்சி அந்த படத்தில் இதுதான் முக்கியமாக சொல்லப்படுகிறது என்றால், இந்த ஃபர்காட்டன் எம்பையர் மறக்க செய்யப்பட்ட அது என்ன ஒரு காலகட்டம் என்ன ஆச்சுன்னா, இந்திரா காந்தி அவர்கள் முதல்ல நேரு அவர்கள் வந்தார்கள். நேரு அவர்களுக்கு இந்துன்னா எதுவுமே பிடிக்காது, அதனால் எல்லாத்தையும் அவர் பெருசாக கேட்க மாட்டார். அடுத்தது இந்திரா காந்தி வந்தார்கள். இந்திரா காந்தி தன்னுடைய அரசியல் சதுரங்கங்களுக்காக அவர்கள் கம்யூனிஸ்டுகளுடைய துணையை நாடினார்கள். கம்யூனிஸ்டுகள் என்ன செய்தார்கள் என்றால், இந்த கல்வி அமைச்சர் என்கின்ற பொறுப்பை நாம் பெற்றுவிட வேண்டும் என்று நினைத்து அவர்கள் தொடர்ந்து அதை எடுத்துக்கொண்டு பல விஷயங்களை இருட்டடிப்பு செய்து விட்டார்கள். அப்படி தொடர்ந்து இருட்டடிப்பு செய்யப்பட்ட ஒரு சாம்ராஜ்யம்தான் இந்த விஜயநகர சாம்ராஜ்யம். அந்த சாம்ராஜ்யத்தினுடைய ஒரு கூறு, ஒரு கோணம் நமக்கு தெனாலிராமன் படத்திலே nadigar thilagam அவர்கள் வாயிலாக கிடைக்கிறது. அவரும் கண்ணதாசன் மாதிரி சொல்லியிருக்கலாம், இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, இதெல்லாம் தெலுங்கு தனமாக இருக்குது, இது வந்து டப்பிங் படம்னு நினச்சிட போகிறாங்க, நான்லாம் நடிக்க மாட்டேன், அது முடியாது அப்படிலாம் சொல்லியிருக்கலாம். ஆனால் அவருடைய ஒரு கோர பசி, நடிப்பு பசி இருக்கிறதே, அந்த பசி எல்லா விதமான தடைகளையும் தகர்த்தெறிந்து விடும் என்பதை காட்டி நமக்கு அந்த விஜயநகர சாம்ராஜ்யத்தினுடைய கோணத்தை நாம் தரிசனம் செய்யக்கூடிய அளவிலே நமக்கு காட்டி சென்றிருக்கிறார் nadigar thilagam அவர்கள்.
கண்டிப்பா சார். அதாவது நகைச்சுவையோடு அறிவுபூர்வமான ஒரு நடிப்பாக தான் அந்த படத்துல நம்ம அவரை பார்க்க முடியும்.
ஆமாம் ஆமாம்
இன்னொரு விஷயம், நீங்க சொன்ன மாதிரி அது தெலுங்கு படமா ஒரு டப்பிங்ல இருந்திருக்கு.
ஆமாம்.
ஸோ அதுல கண்ணதாசனுடைய பாடல் வரிகள் இந்த இடத்துல எப்படி இருந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சபாஷ், அற்புதமான கேள்வி நினைவில் வைத்துக்கொண்டு கேட்டீர்கள். இது என்னென்னா, நான் எப்போதுமே நினைக்கிறது, தெலுங்கில் ஒரு பெரிய மகா மனிதர் இருந்திருப்பார், அவரை பற்றி தமிழில் தெரியவே தெரியாது, ஏன்னா மொழி தடையாக நிற்கும். இதை நாம் மொழிபெயர்ப்பால் நம்ம மாற்றி மாற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். இது இந்திய நாட்டில் இன்னும் சரியாக செய்யலை. ஏதோ முயற்சி பண்ணாங்க, செய்யணுமேன்னு முயற்சி பண்ணாங்க. ஆனால் அதை முயற்சி செய்யணும். ஒவ்வொரு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள் அடுத்த இதுக்கு ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், இப்போ அங்கே ஒரு பாடல்கள்லாம் பயன்படுத்தினார்கள் அந்த தெனாலிராமனில். அவரை விகடகவி என்று அவர் வினோதமாக கவிதை எழுதுவது, சித்திரக்கவி என்று சொல்லுவார்கள், அப்படியெல்லாம் எழுதுவது, இப்படியெல்லாம் செய்வாங்க. இது என்ன பண்ணார்னா, எப்படி வந்து தெலுங்கில் எடுத்ததை காளமேக கவிஞர் வழியாக இவர் காளமேக கவிஞர்களுடைய பாடல்களை எல்லாம் பயன்படுத்தி, அங்கே அந்த காலத்தில் ஒன்று சொல்லுவாங்க, தாதி தூதோ தீது, தத்தை தூது ஓதாது, தூதி தூது ஒத்தித்த தூததே அப்படின்னு ஃபுல்லாக ஒரு டைப்பாக இருக்கும். அதை பிற்காலத்தில் அவர் வேறு விதமாக எளிமையாக பயன்படுத்தி சொன்னார். என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டால், தெலுங்கு கவிஞராக இருந்தாலும் தெனாலிராமன், இந்த தெனாலிராமனுக்கு ஒத்த தெனாலிராமனுடைய நடைமுறையை ஓரளவுக்கு அதாவது காட்டக்கூடிய காளமேக புலவர்களுடைய பாடல்களை எடுத்து, என்னென்னா நமக்கு தெரியாத ஒருத்தர் தெரிஞ்சுக்கணுன்னா தெரிஞ்ச ஒருத்தரை வச்சு தான் காட்டணும். அதுபோல் நிறைய நாம் வந்து பற்பல அந்த கம்பேரிசன்ஸ் வரணும். தெனாலிராமனா காளமேகம் அப்படி எப்படி நமக்கு செய்கிற மாதிரி இருக்கணும். அதை கண்ணதாசன் செய்தார். அதற்கும் இந்த தெனாலிராமன் படம் ஒரு இதுவாக இருந்தது. பின்னாளில் கண்ணதாசன் வந்து சொல்லக்கூடிய இதே பாட்டை சொல்லுவார் வந்து, ஆண் கவியை வெல்ல வந்த பெண் கவியே வருக. அந்த பாட்டில் வரும்பொழுது கேட்பாங்க இந்த பாட்டு, அவர் பதில் சொல்ல முடியாது நாயகருக்கு. அப்போ சொல்லும்போது, அடிமை தூது பயன்படாது கிளிகள் பேசாது, அன்பு தோழி தூது சென்றால் விரைவில் செல்லாது, தெய்வத்தையே தொழுது நின்றால் பயன் இருக்காது, இளந்தேமல் கொண்ட கன்னி வாழ்வில் இனியது கூறு அப்படின்னா அதுக்கு அர்த்தத்தையும் பொழிப்புரையாக அதில் கொடுத்திருப்பார்கள். இதெல்லாம் நம்ம இதில் தெனாலிராமன் படத்தில் கிடைச்ச அவருக்கு கிடைச்ச முன் அனுபவத்தை பின்னாடி தன்னுடைய படத்திலே இப்படி பயன்படுத்தி கொண்டார். நல்ல படங்கள் எடுக்கும் பொழுது அது பிற்காலத்தில் பிறருக்கு பாடமாகவும் அதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கே பாடமாகவும் அமைகிறது என்பதற்கு தெனாலிராமன் ஒரு உதாரணமானது.
கண்டிப்பா சார். அதாவது இந்த படம் மூலமா சிவாஜி கணேசன் அவர்கள் சொல்லும் செய்தி என்னவாக இருந்தது மக்களுக்கு?
அந்த செய்தி தான் தேசப்பற்று. அவர் வந்து சொன்னார், அதை முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன். அவர் வந்து you say you're a patriot, ஆங்கிலத்தில் ஒரு இன்டர்வியூ அவர், you say your yes I am an Indian, I am 200% an Indian அப்படின்னு சொன்னவர். அவர் ஒரு தேச விடுதலை போராளிக்கு பிறந்த ஒரு நடிப்பில் இருந்தாலும் அவர் வந்து தேசம் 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 என்பதுதான் அவருடைய உத்தேசம். அதை தான் வந்து வீரபாண்டிய கட்டம். அவர் வந்து எவ்வளோ படம் நடிச்சிருந்தாலும் 200-300 படங்கள் ஏறக்குறைய நடிச்சிருந்தாலும் அவர்கள் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் ஒன்று, இன்னொன்று நம்ம காலத்திலேயே வாழ்ந்த 19ஆவது நூற்றாண்டில் நாம் பார்க்கக்கூடிய அளவிலே, அது புரிந்து கொள்ளக்கூடிய அளவிலே வாழ்ந்த வஉசி அவர்களுடைய சரித்திரத்தை அவர்கள் இவ்வளவு ஓவர் ஆக்டிங்லாம் சொல்லுவாங்க, அவரை அப்படியே ரியல் ஆக்ட் பண்ணி காமிச்சு கொடுத்தது தேசம்தான் nadigar thilagam அவர்களின் உத்தேசம் என்பதை நான் தீர்மானமாக கூறுவேன்.
கண்டிப்பா சார். அதாவது பல தகவல்களை தெனாலிராமன் பற்றி பல தகவல்கள் மற்றும் சிவாஜி கணேசனை பற்றி நாம் அறியாத தகவல்கள் பல தகவல்களை Janam Tamil நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம். நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.